அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு உருக்கமான காட்சியை உங்களுக்கு காட்டுகின்ற ஒரு அற்புதமான வீடியோவை இன்று உங்களுக்கு உங்களோடு பகிர்வதுதான் நோக்கம். அந்த வீடியோவை பகிர்வதற்கு முன்னால அந்த வீடியோவை பற்றி சில வரிகளை மட்டும் சொல்லிவிடுகிறேன். காசாவின் மக்கள் இந்த இக்கட்டான நிலையிலும் கூட அவர்களுக்கு என்ன இல்லை, உண்ணுவதற்கு உணவில்லை, இருப்பதற்கு இடமில்லை, இப்படிதான் நிம்மதியான வாழ்க்கை இல்லை, அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டம். எந்த அளவிற்கு காசாவை அழிக்க முடியுமோ அந்த அளவிற்கு இஸ்ரேல் அழித்திருக்கக்கூடிய நிலையிலேயும் அங்கு போரிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய போராளிகளின் மீது இவர்கள் அளவற்ற பாசம் இன்னமும் வைத்திருக்கிறார்கள். அவர்களை தங்களுடைய முக்கியமான வழிகாட்டிகளாக, அவர்களை தங்களுடைய முக்கியஸ்தர்களாக, அவர்களை இந்த மக்கள் இன்னும் பெரிய அளவில் மதிக்கக்கூடியவர்களாக, போராளிகள் செய்கின்ற போருக்கு இவர்கள் பக்கபலமாக நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் அந்த காட்சி உங்களுக்கு விளக்குகிறது. அந்த காட்சி என்னன்னாக்கா, நீங்க பார்க்க போற அந்த காட்சியில வந்து ஒரு இளைஞர் தன்னுடைய வீட்டில இருக்க முடியாது என்று நிலை ஏற்பட்ட பிறகு அந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். வெளியேறுவதற்கு முன்னால் அவர் என்ன செய்யறாருனாக்கா, அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, ஃப்ரிட்ஜில் வந்து சில உணவுப் பொருட்களை நிரப்புகிறார். அவர் சொல்றாரு, அந்த வீடியோ நீங்க பாப்பீங்க, அவர் சொல்றாரு, இது இதோ இரண்டு பெட்டி இந்தோமி, அது ஒரு உணவுப் பொருள், அது மாதிரி இரண்டு ட்ரை முட்டை, அது மாதிரி எலுமிச்சம்பழங்கள், வெங்காயம், தக்காளி, ரொட்டி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரிட்ஜில் நிரப்பி வைத்து விட்டு சொல்கிறார். இது புதிதாக வாங்கப்பட்டு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரப்பட்டு இந்த ஃப்ரிட்ஜில் நான் வைக்கிறேன். ஏன் வைக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னாக்கா நம்ம நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறினாலும் போராளிகள் இங்கேதான் இருக்கிறார்கள். போராளிகள் இங்கேதான் அங்கும் இங்கும் செய்றாங்க, சுற்றி கொண்டு போரிட்டு கொண்டு கொடியவர்களை துரத்தி கொண்டு கொடியவர்களை விரட்டி கொண்டு போராளிகள் இங்கத்தான் இருக்கிறாங்க. அந்த போராளிகள் இந்த எதிரிகளோடு சண்டையிட்டுக் கொண்டு களைப்பாக இளைப்பாறுவதற்காக என்னுடைய வீட்டுக்குள்ள ஒரு சமயம் நுழைந்தால் அவர்களுக்கு சிறிதளவாவது உணவு கிடைக்கணும், சிறிதளவாவது அவங்க பசியை போக்கக்கூடியதாக எனது வீடு இருக்கணும் என்று நான் விரும்புறேன். அப்படி அவங்க வந்தாங்கன்னாங்க இந்த உணவுப் பொருளை அவங்க என்ன செய்வாங்க, பயன்படுத்தி கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சிலர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அந்த அழக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது.
تستغربش مني ايش قاعد بسوي.
இந்த காட்சி உண்மையிலேயே கல் மனதையும் கரைய வைக்கும் காட்சியாக இருக்கிறது.
كفايتين اندومي، شعرية، كفايتين بيض، ليمون، بندورة، باذنجان، بصل، خبز، ثلاث اكياس طحين.
காசாவின் மனசாட்சியாக இருக்கிறது. காசாவின் மக்கள் இன்றளவும் போராளிகளை போற்றுகிறார்கள்.
اليوم بدي انزح من الدار، اليوم بدي انزح من قطاع غزة واسيب داري اللي تربيت فيها، ذكرياتي وكل حاجة حلوة عشت فيها في أرض غزة.
போராளிகள் செய்யக்கூடியது சரிதான், எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டாலும் எங்களுக்கு அந்த அழிவு ஏற்பட்டாலும் இந்த பூமியை மீட்பதற்காக, கொடியவர்களை விரட்டுவதற்காக அவர்கள் செய்கின்ற முயற்சி சரியான முயற்சிதான் என்பதை அவர்கள் அந்த போராளிகளுடைய தோளோடு தோள் நின்று அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த வீடியோ விளக்குகிறது.
ولكن أيها النازحين، اتركوا في بيوتكم قليلا من الطعام للمجاهدين، للناس اللي بدها تجاهد، لعل وعسى واحد من المجاهدين أهلنا وأخواتنا في غزة يدخل هذا البيت ويأكل ولو قليلا من الطعام. صحة وعافية على قلوبكم يا فخر العز، يا فخر غزة، كملوا واحنا معك، ضلوا كملوا واحنا معك.
இதோ உங்கள் பார்வைக்கு அந்த வீடியோ.
وكان الله بعونكم، وكان الله بعوننا.
அன்பிற்குரியவர்களே, நமது நாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
لا إله إلا الله محمد رسول الله، لا إله إلا الله محمد.
உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.